ஜூன் 17, 2024 திங்கட்கிழமை. இன்று பக்ரீத் பண்டிகை. இன்று ஏகாதேசி வேற. இன்று நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:48 வரை சித்திரை, பின்பு சுவாதி. திதி இன்று அதிகாலை 4:28 வரை தசமி, பின்பு ஏகாதேசி. இன்று சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி. இன்று நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம்.
மேஷம், இன்று மகிழ்ச்சியான மனநிலை வளர்த்துக் கொள்வது முக்கியம். கவலைப்படுவதையும் உணர்ச்சி வசப்படுதலையும் இன்று தவிர்க்க வேண்டும். இன்று வேலைப்பளு அதிகமாக காணப்படும். பணிகளில் திட்டமிடல் அவசியம். உண்மையான உழைப்பு வெற்றியை பெற்றுத்தரும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பதன் மூலம் உறவில் பாதிப்புகளை தவிர்க்கலாம். நட்பு முறையுடன் பழகினால் நல்ல புரிந்துணர்வு வளரும். பண உறவு இன்று சீராக இருக்கும். இன்று தேவையில்லாத செலவினங்களும் ஏற்படலாம். எனவே உங்களால் செலவை கட்டுப்படுத்த இயலாது. உங்கள் துணையாரின் உடல்நிலை பற்றி கவலைகள் ஏற்படலாம். சிலருக்கு மூக்கு, வாய், தொண்டை சம்பந்தமான சில உபாதைகள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம், மன அழுத்தத்தை விரட்ட உற்சாகத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். இன்று கவனக்குறைவு ஏற்படலாம். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வதன் மூலம் வெற்றி காணலாம். பணியிட அழுத்தம் காரணமாக பணியில் தொய்வு ஏற்படலாம். பொறுமையை கடைபிடிப்பதன் மூலம் திறமையாக பணியை கையாளலாம். நட்புடன் பழகுவதன் மூலம் துணையாருடன் நல்லுறவு மேம்படும். அவரின் விருப்பப்படி செயல்படுவதன் மூலம் சந்தோஷமும் கிட்டும். இன்று பணவரவு சீராக இல்லை. கூடுதல் செலவினங்கள் கவலைகளை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளுமையான உணவுகளை தவிர்க்க வேண்டும். வாழ்க வளமுடன். மிதுன ராசிக்காரர்களே, இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். நீங்கள் செய்யும் செயலை சரியாக முடிப்பீர்கள். இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கும். இன்று வேலையில் முன்னேற்றம் காணப்படுகின்றது. உங்களின் தனிப்பட்ட திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களின் நகைச்சுவை பேச்சால் உங்கள் துணையாரை கவருவீர்கள். அதனால் அந்யோன்யம் பெருகும். இன்று பண வரவு திருப்திகரமாக இருக்கும். சேமிப்புக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இன்று ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. ஆரோக்கியமான மனநிலையால் உங்கள் உடல்நிலை நன்கு பராமரிக்கப்படும். வாழ்க வளமுடன். கடகம், இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கலாம். முன்னேற்றமும் திருப்தியும் நிறைந்த நாளாக அமையும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். இன்று பணியிடத்தில் அமைதி நிலவும். உற்சாகத்துடன் உடனுக்குடனும் வேலை செய்வீர்கள். அதனால் உங்கள் தன்னம்பிக்கை வளரும். இன்று நீங்கள் உங்கள் துணையாருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் உண்டு. இன்று பண உறவு திருப்திகரமாக காணப்படும். பண உறவு உங்களுக்கு திருப்தியை அளிக்கும். சேமிப்புக்கான உயர்வுகள் உண்டு. உங்கள் சந்தோஷமான மனநிலை உங்களுக்கு ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும். இன்று உங்கள் உடல்நிலையில் எந்த குறைபாடும் இருக்காது.
சிம்மம், இன்று யதார்த்தமாக செயல்பட வேண்டிய நாள். பெரிய எதிர்பார்ப்புகளுடன் செயலாற்றாதீர்கள். ஏமாற்றங்கள் ஏற்படலாம் வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்கள். இன்று அதிக பணிச்சுமை காரணமாக பணியை திறம்பட செய்வதில் சில தடைகள் இருக்கும். கணவன் மனைவியிடையே உணர்ச்சி வசப்படாமல் செயலாற்ற வேண்டும். அதன் மூலம் நல்லுறவையும் மகிழ்ச்சியையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இன்று கூடுதலாக செலவு செய்ய நேரிடலாம். எனவே இன்று செலவுகளை சமாளிப்பதில் சிறிது கஷ்டம் இருக்கும். ஆரோக்கியத்தையும் திருப்திகரமாக இல்லை. மன அழுத்தம் காரணமாக சிலருக்கு உடம்பு உபாதைகள் சில இன்று வர வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னி, இன்று நீங்கள் கவலைகளால் பாதிக்கப்படும் நாள். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருந்து அமைதியை பெறலாம். சவால்கள் எதிர்கொள்ளும் நாள் என்று சொல்லலாம். இன்று ஓய்வின்றி உழைக்க வேண்டியிருக்கும். நன்கு பணியாற்ற அட்டவணை அமைத்து பணியாற்றுங்கள். உங்கள் துணையாரிடம் உணர்ச்சி வசப்படாதீர்கள். அதை தவிர்ப்பதன் மூலம் நல்லுறவை வளர்க்கலாம். இன்று வீட்டு தேவைகளுக்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவைகள் அதிகரிக்கும். அதனால் செலவும் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடும் சிலருக்கு. ஆனால் கூடுதல் செலவுகள் நேரலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசிக்காரர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும் நாள். உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். உங்கள் மனது நிறைந்திருக்கும் நாள். பணியில் வளர்ச்சி காணப்படும். உங்கள் பணியில் திருப்தி காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் மூலம் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் பணிவான மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையாரை சந்தோஷப்படுத்துவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகும். பணவரவு திருப்திகரமாக அமையும். உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற சில ஊதிய உயர்வு தொகை வர வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். உங்கள் சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க வளமுடன். விருச்சகம், இன்று உங்கள் மனதில் நம்பிக்கை நிறைந்திருக்கும் நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இன்று மேற்கொண்ட காரியங்கள் அனைத்தும் எளிதாக நடக்கும். மேற்கொண்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள். பணிகளை எளிதாக செய்ய இயலும். உங்கள் துணையுடன் சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் நடக்கவிருக்கும் ஒரு விசேஷத்தை பற்றி கலந்தோசிப்பீர்கள். இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு கிடைக்கும் சிலருக்கு. இன்றைய நாள் ஆரோக்கியமான நாளாக உங்களுக்கு அமையும். சந்தோஷம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். வாழ்க வளமுடன். தனுசு ராசிக்காரர்களே, இன்று சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். பொறுமையும் நேர்மை எண்ணங்களும் இருந்தால் சாதகமான பலன்களை கிடைக்கப் பெறலாம். இன்று பணிச்சுமை அதிகமாக காணப்படும். திறமையாக செயல்பட அட்டவணையிட்டு திட்டமிடல் அவசியம். குடும்ப விஷயங்கள் காரணமாக கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சச்சரவு வந்து போகும். எனினும் உங்கள் சரியான அணுகுமுறை மூலம் அதை தடுக்கலாம். கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். உங்கள் தேவைகளை சந்திக்க சிறு கடன்களை வாங்க சிலருக்கு நேரிடலாம். ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. தலைவலிக்கான வாய்ப்புகள் உள்ளது சிலருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை நன்கு பராமரிக்கலாம். வாழ்க வளமுடன்.
மகரம், இன்று யதார்த்தமாக இருக்க வேண்டுமானால் உங்கள் காரியங்களை மேற்கொள்வதில் சில தடைகள் நேரிடலாம். அனுசரித்து போவதன் மூலம் திறம்பட பணியாற்ற முடியும். நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் உங்கள் திறமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். அது நல்லுறவை பாதிக்கும். நிதி நிலைமை கவலை தரும் வகையில்தான் இருக்கும். தேவையற்ற செலவுகள் குடும்பத்தில் ஏற்படும். உங்கள் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம், இன்று மகிழ்ச்சியான மனநிலை இருக்கும். உங்கள் குறிக்கோள்களை நிறைவேற்றுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலம் நன்மை கிட்டும். நீங்கள் வளர்ச்சி பாதையில் செல்வீர்கள். உங்கள் பணியில் திருப்தி அடைவீர்கள். உங்கள் மேலதிகாரிடமிருந்து பாராட்டுகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்று அமைந்துள்ளது. உங்கள் துணையுடன் நல்லுறவு காணப்படும். நல்ல புரிந்துணர்வின் மூலம் நல்லுறவை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் நன்கு பணம் சம்பாதித்து இன்றைய நாள் மிகவும் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். இன்று ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். மனதை சிந்தனையின்றி ஓய்வாக வைத்திருப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். வாழ்க வளமுடன். மீனம், இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்களையே தரும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். இன்று நண்பர்கள் கூட உங்கள் விரோதிகளாக மாற வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்கள். இன்று கடமைகள் அதிகமாக காணப்படும். ஓய்வின்றி உழைக்க நேரலாம். சிறந்த முறையில் பணியாற்ற நல்ல உத்தியை கையாளுங்கள். உங்கள் பாதுகாப்பு நிலைமை பற்றி உங்கள் துணையாருடன் விவாதிக்காதீர்கள். அதனால் உறவு பாதிக்கப்படும். மேலும் கருத்து வேறுபாடுகளை உருவாக்கலாம். இன்று பணவரவு செலவும் கலந்து காணப்படுகின்றது. பணத்தை மிச்சப்படுத்தி சேமிக்க வேண்டியது அவசியமாகும். இன்று நீங்கள் கால்வலியால் பாதிக்கப்படலாம். இறை வழிபாடு மற்றும் தியானம் நல்ல பலன்களை தரும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.